One of the
கீரைகளை சாப்பிட்றதோட ரொம்ப முக்கியமான அம்சங்களில் ஒன்று, அது உடம்புல தேவையில்லாத அசுத்தங்கள் தங்காமல் பார்த்துக்கும்.
is
மனித உடலமைப்பால் குளோரோஃபிலை சமைக்காமல் ஜீரணிக்க முடியாது. நீங்கள் அதை சமைக்கணும்.
to cook it
நீங்கள் அதை சமைச்சா அதை உங்களால் ஓரளவுக்கு ஜீரணிக்க முடியும்.
partially
கீரையில் இருக்கிற சில அம்சங்களை மட்டும்தான் உங்களால் உள்ளெடுத்துக்க முடியும்.
on its own.
மற்றதெல்லாம் வீணாக தான் போகும். ஆனால் அது வேறு விதமாக பயன் தருது.
That is fiber
அதில் இருக்கிற நார்ச்சத்து ஒரு விஷயம். அதோட போதுமான அளவு கீரை சாப்பிட்டீங்கன்னா, சமைக்காத கீரையாக இருந்தாலும் அதை சாப்பிட்டா அது ப்ரஷ் மாதிரி வேலை செய்யுது.
sufficient, even uncooked, it brush takes, so it needs at least 24 hours or at least 18 to 20 hours before it works like that.
அது உங்கள் ஜீரண மண்டலத்தில் இருக்கிற கோழை எல்லாத்தையும் அகற்றும். அது அந்த மாதிரி வேலை செய்கிறதுக்கு குறைஞ்சது 24 மணி நேரம், இல்லைன்னா 18லேருந்து 20 மணி நேரம் தேவை. அதனால் நீங்கள் கீரை சாப்பிட்டா அதை நீங்கள் பகலில் சீக்கிரமே சாப்பிட்றணும்.
So if you eat green early in the day, so that the next day it works as a good laxative
அப்போ தான் அடுத்த நாள் அது ஒரு நல்ல மலமிளக்கியாக செயல்பட்டு எல்லாத்தையும் சுத்தப்படுத்திடும்.
and night, you don't benefit.
நீங்கள் அதை ராத்திரியில் சாப்பிட்டா அதனால் உங்களுக்கு பலன் கிடைக்காது.